Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என்ற சர்ப்ரைஸான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான rasi palangalai மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, மேலும் நமது வீடியோக்கள் வந்து தினசரி உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையும் அப்படின்ற விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு சதுர்த்தி தினங்கிறதுனால விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல ராகு, சூரியன், புதன் இருக்கிறாருங்க. இருந்தாலும் ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கிறது தான் நல் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் மூலமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. யார் யாருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயலிசை, நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டுங்க. மேலும் பிசினஸ் பீப்புள்ஸ் கூட இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அந்த நல்ல முன்னேற்ற பாதையை நீங்க வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நல்ல சான்ஸ் இப்போது தேடி வரும். உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அடையாளம் கண்டு அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் கலைத்துறை சார்ந்த நண்பர்களும் அதிகமான நல்ல வளர்ச்சியை பெற முடியுங்க. அதிகமான முன்னேற்றத்தை வந்து அனைத்து துறையினருமே பெற முடியும். நீங்க சிறப்பாக அதை பயன்படுத்தி கொண்டு பணம் வந்து நிறைய சம்பாதித்து பொருளாதாரத்தை வந்து உயர்த்திக் கொள்வதற்கான நல்ல முன்னேற்றகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வருங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிசினஸ் பீப்புள்ஸ்க்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பிசினஸ் பெரிய அளவுக்கு வளர்ச்சியை பெறுங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார உயர்வு சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க கஸ்டமர் கூட நீங்க தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிற இந்த நேரத்துல தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு உங்க பிசினஸை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்க யார்கிட்டயா சண்டை போட்டுருக்கீங்க வாடிக்கையாளர் கூட அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு நூறு கஸ்டமர் அங்க இருப்பாங்க. நூறு பேருமே வந்து முகம் சுளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ற இடத்துல நீங்க கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக உங்க வளர்ச்சி நீங்க வந்து நீங்களே கெடுத்துக்கொள்ள முடியாத சூழலிருந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே நீங்க வாக்குவாதங்களை தவிர்த்தால் பிசினஸ் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல திருமண யோகம் இப்பொழுது கைகூடி வந்துள்ளதுங்க. நீங்கள் வந்து திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ இப்பொழுது திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். குடும்பத்துல இன்னைக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். பிசினஸ் பீப்புள் எப்படி நல்ல வளர்ச்சியை பெறுறாங்களோ அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, ஸ்மார்ட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக நீங்க என்கேஜ் பண்ணீங்கன்னா, பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சில காரியங்களை பார்த்தீங்கன்னா ஒரு டல்லான ஒரு சூழல் இருக்குங்க, ஆர்வமே இருக்காது. அந்த மாதிரி ஆர்வம் இல்லாத சூழலை நீங்க சமாளிப்பதற்கும் தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க அனுபவ அறிவை பயன்படுத்துங்க. அனுபவ ரீதியான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க பார்த்து யாருக்கும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்துடாதீங்க. அப்படியே நான் பார்த்துக்கிறேன்பா, நான் உனக்கு இதெல்லாம் செஞ்சு தந்துடுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் சிந்தித்து நம்மளால எப்படி அதை செய்ய முடியும், அதுக்குண்டான பேக்கப் பிளான் என்ன, எதை வச்சு நம்ம அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற போறோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வந்து வாக்குறுதி கொடுக்கும்போதே உங்களுக்கு இருக்கணும். அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுதான் வாக்குறுதிகள் கொடுக்கணுங்க. இல்லைன்னா வாக்குறுதிகள் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமாக அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் நல்ல சக்தி மிக்க நல்ல உறுதியான மனநிலையில் இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு அதுக்கு காரணமாக அமையலாம். ஆனாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத பேச்சுக்களை பேசாதீங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இயல்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடி சென்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கீங்க, நகைச்சுவையா பேசுவீங்க. அதன் மூலமாக நீங்க எங்க போனீங்கனாலும் சரிங்க, உங்களை சுற்றியுள்ள எல்லாருமே கலகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் எந்த ஒரு காரியங்களும் நீங்க திட்டமிட்டு செயல்படுங்கள். ஏன்னா பிளான் பண்ணி செயல்படுறதுனால உங்களுக்கான வெற்றிக்கான பர்சன்டேஜ் வந்து அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை வந்து நீங்க ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள வேண்டும், அது ரொம்ப அவசியம். ஸோ அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கு உங்களுடைய அந்த நல்ல திட்டமிடல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. ஸோ பிளான் பண்ணுங்க, இன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல பிளான் பண்ணிட்டு அப்புறம் நீங்க இன்னைக்கு டே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாக அமைங்க. எல்லா விதமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல பதவிகள், நல்ல பணம் என முன்னேற்றகரமான நல்ல பாதைகள் புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உத்தியோகம், வியாபாரம் ரெண்டுமே சூப்பராக இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை நீங்க வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வியாபாரத்துல புதிய உச்சத்தை நீங்கள் உயரத்தை வந்து எட்டக்கூடிய அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இன்னைக்கு வந்து சேருங்க. அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு கிரியேட்டிவான திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னா தாராளமாக வெளிப்படுத்தலாம். கிரியேட்டிவிட்டி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வேற லெவலில் இருக்குங்க. எதிர்பாராத நல்ல வெகுமதிகள் கிடைக்கும். அற்புதமான நல்ல பரிசுகள் கிடைக்குங்க. எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வேற லெவலில் இருக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணை கூட தான் இருக்குங்க. அதனால நீங்க முடி முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் கற்கண்டான ஒரு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க.
இன்றைய தினம் உங்கள் வளர்ச்சிக்காக, பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், உங்கள் உங்களோட அலுவலக பணிகளாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ரொம்ப ரொம்ப அதிகமான பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே நிறைய முயற்சிகளை உங்கள் வளர்ச்சிக்காக செய்யுங்க. நல்ல வரன்கள் தேடி வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்களை நடத்தலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தியாகுங்க உங்கள் மூலமாக. அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் நல்ல சந்தோஷமாக இணக்கமான சூழ்நிலையில இருப்பீங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் கிரே கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்குங்க. சில பணிகள் ஆர்வமில்லாத சூழ்நிலை ஏற்படும் போது அதில் ஆர்வத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தான் நல்ல முன்னேற்ற பாதை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ ஆர்வத்தை உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அனுபவ ரீதியான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அனுபவ ரீதியை நீங்கள் ப பயன்படுத்தி உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் தயக்கமே காட்ட வேண்டாம். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் சிந்தித்து பொறுமையாக வாக்குறுதிகளை கொடுப்பது ரொம்ப முக்கியங்க. அவசரப்பட வேண்டாம். நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு பிளானிங் ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி திட்டமிட்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரும். நிறைய விஷயங்களை ஆர்வம் கற்றுக்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களோட நீங்கள் தேவையில்லாத பயனற்ற வியா விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.